பசுபதி அவர்களை தமிழகத்துடைய எதிர்கட்சியுடைய தலைவர் புரட்சித் தமிழர் எடப்பாடி ஐயா அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள் ஆக நாங்கள் தேர்தல் காலத்தில் இன்றைக்கு தேர்தல் பணியை தொடங்கியிருக்கின்றோம் இன்றைக்கு எங்களுடைய லட்சியம் வெற்றி பெற வேண்டும் அதுவும் லட்சக்கணக்கான வாக்குகள் வித்தியாசத்தை வெற்றி பெற வேண்டும் என்கின்ற நிலையிலே நாங்கள் இன்றைக்கு எங்களுடைய சுற்றுப்பயணத்தை தொடர்ந்திருக்கின்றோம் எங்களுடைய வெற்றியை உறுதிப்படுத்த தொண்டர்களும் எழுச்சியாக இருக்கின்றார் கூட்டணியினரும் இன்றைக்கு வேகமாக இருக்கின்றார் இதெல்லாம் நாம் பார்க்கும்போது இன்றைக்கு ஆண்டு கொண்டிருக்கின்ற திமுக அரசின் மீது இருக்கக்கூடிய எதிர்ப்பை மக்கள் காட்டக்கூடியவர்கள் இன்றைக்கு வெறும் ஆரவாரத்தோடு மக்கள் இன்றைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வேட்பாளரை வரவேற்றுக் ஆக வெற்றி பெறுவது உறுதி என்ற நிலையிலே நாங்கள் இன்றைக்கு எங்களுடைய வெற்றி பயணம் தொடர்ந்து கொண்டிருக்கின்றோம் சார் ஏசிஎஸ் தொடர்ந்து அதிமுக வந்து எங்களுக்கு துரோகம் பண்ணிடுச்சு ரெண்டு முறையும் அவங்க வந்து துரோகம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பரப்புரையில் அடிக்கடி சொல்றாரு நான் காந்தி சொன்னது போல அவர் துரோகம் செய்திருப்பது இந்த கட்சிக்கும் அவர் கடந்த கால இந்த கட்சியுடைய வரலாறு அவரை திரும்பி பார்க்க வேண்டும் இந்த தொண்டனை பார்த்து துரோகி என்று சொல்லக்கூடியவர் தான் உண்மையான துரோகி அவர்தான் காரணம் புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் அவர்களால் உருவாக்கப்பட்டவர் இரட்டைகளையால் இந்த நாட்டுக்கு அடையாளம் காணப்பட்டவர் அவர் அதிமுக காரனை பார்த்து துரோகி என்று சொல்வது எந்த விதம் ஏற்றுக்கொள்ள முடியாதது கடந்த தேர்தலில் ஏறத்தால முப்பத்தி மூணு அமைச்சர்கள் முதலமைச்சர் உட்பட தேர்தல் களத்திலே அவருடைய வெற்றிக்காக பாடுபட்டு இருக்கின்றார்கள் இப்படி இதுவரை தமிழக இந்திய வரலாற்றிலே முப்பத்தி மூன்று அமைச்சர்களும் அதே போன்று முதலமைச்சர் உட்பட இத்தனை பேரும் வந்து ஒரு தனிப்பட்ட ஒரு மனிதனுக்காக தேர்தல் களத்தில் பிரச்சாரத்துக்கு ஈடுபட்டதில்லை ஆக அந்த வரலாற்றை படித்த கடந்த தேர்தல் இன்றைக்கு அவர் என்ன நோக்கத்திற்காக இந்த குற்றத்தை சமுத்துகிறார் என்று தெரியவில்லை அவருக்கு ஏதோ மனநிலை பாதித்து இருக்கின்றது என்பதுதான் என்னுடைய கருத்து சார் உங்களுடைய தேர்தல் முக்கிய வாக்க முக்கிய மக்களுக்கு எதை வச்சு முன்னிட்டு கேட்கணும் சார் புரியல சட்ட ஒழுங்கு இருக்கு அதாவது போதை கலாச்சார உங்களுடைய எங்களை பொறுத்தவரை கடந்த காலங்களில் இருந்த இந்த தொகுதியிலே எந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எங்களை பொறுத்தவரை அவர்கள் சொல்லக்கூடிய அளவில் இந்த தொகுதிக்கு எதையும் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய அளவுக்கு திட்டங்களை கொண்டு வரவில்லை அவர்கள் சொன்னால் ஸ்மார்ட் சிட்டி இது ஸ்மார்ட் சிட்டி எடுத்து இது நம்ம ஐடி பார்க் எடுத்து வர சொன்னாங்க ஸ்மார்ட் சிட்டியை அம்மா எடுத்துட்டு வந்தாங்க ஐடி பார்க் எடுத்து வர சொன்னாங்க இது வந்து அது எதாச்சும் தெரியல அதே போல் எதுவுமே அவர்களால் அவர்கள் வெற்றி பெற்று பணியும் இல்லை நாங்கள் வருகின்ற காலங்களில் எங்கள் வேட்பாளர் அண்ணாட்சிப்பாடு வேட்பாளர் டாக்டர் பசுபதியை வெற்றி பெற கண்டிப்பாக இந்த தொகுதி தொடர்ந்து காலத்திற்கும் பெயர் செல்லக்கூடியவர்களின் திட்டங்களை நாங்கள் இந்த தொகுதிக்கு கொண்டு வந்து வெற்றி தமிழகத்திற்குள்ள பாண்டிச்சேரி உட்பட நாற்பது தொழிலும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணி வெற்றி பெறுவது உறுதி என்பதை நாங்கள் எந்தவித ஐயப்பாடும் இல்லாமல் இருக்கின்றோம் திமுக வேட்பாளர் மேலே வந்து அந்த இது பண்ணுறது ரைடு பண்ணி மாதிரி வந்து ஐடி ரைடு பண்ணி கைது பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லி ரைடு பண்ணி மாதிரி அந்த கைதிக்கான நாங்கள் அஞ்ச மாட்டோம் அஞ்ச மாட்டோம் துறைமுறைகள் என்ன சொல்கிறாங்க ஐடி ரைடு வேட்பாளர் கைது பண்ணுறதுல நாங்கள் அஞ்ச மாட்டோம் அப்படின்னு சொல்லுவோம் அதுக்கான இதில் முயற்சி நடக்குது அப்படின்ற அவங்க அவங்க மகனை வந்து கைது பண்ணுறதுக்கு முயற்சி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு எதிர்வாளுக்கு தான் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க எதிர்வாளுக்கு தான் தெரிவித்து போயிட்டுருக்காங்க முதலமைச்சர் அவர் அது மாதிரி எது வேணாலும் நடக்குதா எனக்கும் இப்போ எனக்கும் ஐடி ரைட் நடந்துருக்குது எனக்கும் டிவைஸ் ரைட் நடந்துருக்குது சட்டத்திற்கு சட்டத்திற்கு நானும் தான் தயாராக இருக்கிறேன் தேர்தலுக்கு ரொம்ப குறைந்த நாட்களே இருக்கு

ஒரு <imitation> நூறு <imitation>